ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family சேனல். இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்கு karthigai deepam சீரியலோட ஒரு நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா, சந்திரா கிட்டேருந்து எந்த உண்மையும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா மயில்வாகனமும் தனியாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சாமியார் பிளான். சாமியார் மாதிரி வேஷம் போட்டு கோயிலில் இருந்து அற்புதம் செய்கிற மாதிரி மயில் வாகனத்தை காமிக்க சொல்கிறாரு கார்த்திக். எதுக்காகப்பா அப்படி பண்ணணும் அப்படின்னா தான் காளியம்மா வந்து வருவா, அவள் வீட்டுக்கு நம்ம போய் அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம், அவங்கள வச்சு தான் நம்ம வந்து இந்த உண்மையை வெளிக்காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார் கார்த்திக். இதை உடனே மயில் வாகனமும் ஓகேன்றாரு. மறுநாள் காலையில் கோயில்லையும் நிறைய பேருக்கு அற்புதம் செய்கிற மாதிரி சீனை போட்டு கலக்கிக்கிட்டு இருக்காரு மயில் வாகனம். அந்த நேரம் காளியம்மாவும் வந்து நீங்கள் கண்டிப்பாக என் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதாண்டா சாக்கு அடிச்சுலாம் லாட்ரிங்கிற மாதிரி அப்போ நீங்கள் போங்க நான் வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்து கார்த்திக்கும் மயில் வாகனமும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம நினச்ச பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது, நல்லபடியாக முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க